faira update செய்திகள். விதிமீறல் மனைகள் வரன்முறைக்கு மீண்டும் வாய்ப்பு. செய்தியை விரிவாக காண்போம். விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்கள், அங்கீகாரம் இல்லாத மனைகளை வரைமுறைப்படுத்த மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குவது சாத்தியமா என்பது குறித்து அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர். தமிழகத்தில் அங்கீகாரம் இல்லாத மனைகள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் 2016 அக்டோபர் 20க்கு முன் உருவான மனைகளை வரைமுறைப்படுத்த திட்டம் 2017இல் அறிவிக்கப்பட்டது. இதில் 2019 நவம்பர் வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இந்த விண்ணப்பங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் faira கூட்டமைப்பு மற்றும் real estate துறையினர் அரசுக்கு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் 2023 செப்டம்பர் முதல் 2024 பிப்ரவரி வரை 6 மாதம் கூடுதல் கால அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்த கால அவகாசத்திலும் இறுதி கட்டத்தில் தொழில்நுட்ப பிரச்சனை உள்ளிட்ட காரணங்களால் பலரும் விண்ணப்பிக்க முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. இது குறித்து கட்டட அமைப்பியல் பொறியாளர் கூறியதாவது: தமிழகத்தில் அங்கீகாரம் இல்லாத மனைகளை வரைமுறைப்படுத்த போதிய அவகாசம் அளிக்கப்பட்டது. இருப்பினும் கடந்த பிப்ரவரியில் தொழில்நுட்ப பிரச்சனை மற்றும் சில காரணங்களால் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்க முடியாமல் போனது. இத்தகையோர் நலன் கருதி மனைகள் வரைமுறைக்கு ஒரு வாய்ப்பு வழங்கும் வகையில் 3 மாதம் அவகாசம் வழங்க வேண்டும். இதனால் அங்கீகாரம் இல்லாத மனைகள் வாங்கிய மக்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்பு ஏற்படும். அரசுக்கும் உரிய வருவாய் கிடைக்கும். இது குறித்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், அங்கீகாரம் இல்லாத மனைகள் வரைமுறைக்கு மீண்டும் அவகாசம் வழங்குவது குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்றார்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.